வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை வந்து துல்லியமாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். மார்ச் 15ஆம் தேதி வந்து சூரியன் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 30ஆம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து மார்ச் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் வந்து மாதம் ஒரு ராசிக்கு வந்து போயிட்டே இருப்பார். அதனால் பெரிய தாக்கத்தை வந்து சூரியனால் வந்து ஏற்படுத்த முடியாது. ஆனால் இந்த சனி பகவான் வந்து ஒரு ராசி விட்டு ஒரு ராசிக்கு போகிறது வந்து ஒரு அபூர்வமான நிகழ்வு. சனி பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலங்கள் வந்து ஆகும். காலத்தை வந்து அதிகமாக அவர் எடுக்கிறதுனால ஒரு சம்பவத்தை வந்து அதிகமாக நடத்தக்கூடிய ஒரு கிரகமாக வந்து சனி பகவான் வந்து இருக்கிறார். அவர் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு போகிறதுனால 12 ராசிகளுக்குமே வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார். உலகியல் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தன்னுடைய கும்பராசி அவருடைய சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ மீன ராசிக்கு வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்து போகிறார். தொழிலில் வந்து சிறப்பில்லாத நாடு வந்து நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். நல்ல வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த நாடு வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். நிறைய சேஞ்ச் வந்து நடக்கும். உலக நாடுகள்லேயே வந்து நிறைய சேஞ்ச் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் எந்த ராசியில் வேணால் பிறந்திருக்கலாம். ஆனால் உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் மீன ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, அதாவது அது வந்து சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு பாதிப்பை வந்து கொடுப்பார். சந்திரன் இருக்குது அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறது, இடம் மாற்றத்தை கொடுக்கறது, கடனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பிரச்சனையை கொடுப்பார். அதே சூரியன் இருந்தது அப்படின்னா தந்தைக்கும் உங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பார். தந்தைக்கு ஏதாவது நோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். அதே செவ்வாய் இருந்தது அப்படின்னா சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அப்புறம் விபத்து கண்டங்களை ஏற்படுறது, சனி செவ்வாய் கூடினாலே வந்து விபத்து கண்டங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சுப விஷயங்கள் பார்க்கும்போது குரு பகவான் வந்து மீன ராசிக்குள்ளே இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொழில் வளர்ச்சியை வந்து அடைவாங்க. தொழில் புதுசாக வந்து தொழில் தொடங்குவாங்க. தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். சுக்கிரன் இருந்ததுனால நல்லா தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். மனைவி வந்து வேலைக்கு போவாங்க. பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராகுவாக இருந்ததுன்னா தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, செஞ்சுட்டு இருக்கிற வேலையை வந்து விரிவுபடுத்துவாங்க. அதே கேது இருந்தது அப்படின்னா தொழில் முடக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா சனி பகவான் தான் வந்து கர்மாக்காரகன் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறக்கும்போது வந்து அந்த மீன ராசிக்குள்ளே எந்த கிரகம் இருக்குதோ அதோடைய தன்மைக்கு தான். இப்போ சுப கிரகங்கள் சனியுடைய நட்பு கிரகங்கள் இருந்ததுன்னா நல்ல பலனையும், சனி பகவானுடைய பகை கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தீமையான பலன்களையும் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதனால தான் வந்து சனி பயிற்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. சரி, இப்போ 12 ராசிகளை பற்றி பார்க்கலாம். துலா ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துலா ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 7வது ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருக்குது, இந்த ராசியில் வந்து ஏதாவது ஒரு சுபகிரகம் வந்து அமர்ந்துருச்சு அப்படின்னா திருமண வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், வியாபாரம் வந்து நல்லாயிருக்கும். அதே இந்த துலா ராசியில் ஏதாவது பாவகிரகங்கள் வந்து கூடி பகை பெற்று அமர்ந்துருச்சு அப்படின்னா, இந்த ராசி கெட்டு போச்சு அப்படின்னா கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பாங்க. வியாபாரம் வந்து சரியாக வந்து செட் ஆகாது அவங்களுக்கு. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்கள் வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா சுக்கிரன் வந்து எது எதுக்கு காரகத்துவம் வசிக்கிறார் அப்படின்னா, காரகத்துவம் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு அவர் தான் ஓனர். ஆண் ஜாதகத்தில் வந்து மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், மூத்த சகோதரி குறிக்கிறது, முதல் மகளை வந்து குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான். அப்புறம் ஆடம்பர பொருள் எல்லாமே வந்து சுக்கிரன் தான் அதுக்கு அதிபதி. அப்புறம் அழகு சாதன பொருட்கள் எல்லாமே, எந்தெந்த பொருள் எல்லாமே நீங்கள் வந்து அழகுக்கு பயன்படுத்துகிறீங்களோ எல்லாமே வந்து சுக்கிரன் தான் அதுக்கு அதிபதி. அப்புறம் சினிமா கலைஞர்களுக்கும் வந்து அதிபதி வந்து சுக்கிரன் தான். ஒரு 4 பேர்த்துக்கு முன்னால் மேக்கப் பண்ணிட்டு நடிக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அங்கே சுக்கிரன் வந்து அவங்க ஜாதகத்தில் பலமாக இருந்தால் தான் அந்த வேலையை வந்து அவங்க செய்ய முடியும். கையில் வந்து செலவுக்கு காசு அப்படிம்பாங்க. அதாவது ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா பேங்க்கில் நிறைய பணம் வச்சுருப்பாங்க, நிறையா வந்து இடம் இருக்கும், சொத்து இருக்கும். ஆனால் செலவுக்கு, அன்றாடம் செலவுக்கு வந்து கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு செலவுக்கு பணம் இருக்காது. அந்த செலவுக்கு, கை செலவுக்கு பணத்தை கொடுக்குறவர் தான் வந்து சுக்கிரன். மொத்த பணத்துக்கு அதிபதி வந்து குரு, ஆனால் கையிருப்பு பணத்துக்கு அதிபதி வந்து சுக்கிரன். சொத்து சுகத்துக்கு அதிபதி. அப்புறம் வந்து துணி கடை வச்சுருக்கிறது, அழகு நிலையம் வச்சுருக்கிறது, பேன்சி கடை வச்சுருக்கிறது, வாகன தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து அதிபதி வந்து சுக்கிரன் தான். அதாவது அந்த விஷயத்துக்கு அவர் தான் ஓனர். அதாவது உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் சுக்கிரன் ஏதாவது பாவகிரகங்களோட சேர்ந்து பகை பெற்று வலு விழந்து இருந்தார் அப்படின்னா தான் நல்ல மனைவி அமையாது, நல்ல சகோதரி இருக்க மாட்டாங்க, பெண்களை புரிஞ்சிக்க முடியாது, மனைவி மூலிமா நிறைய பிரச்சனையை சந்திப்பாங்க, மனைவியே வந்து எதிரியாக ஆகக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாமே வந்து கொடுக்கும். மொத்தத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டார் அப்படின்னாலே வந்து பெண்களை புரிஞ்சிக்கவே முடியாது.
பெண்கள் மூலியமாக தான் உங்களுக்கு அதிக பிரச்சனைகளே வந்து வரும். பாதிக்கப்பட்டிருக்கும் போது நோய்களை கொடுக்கும்போது சக்கரை வியாதியை வந்து கொடுப்பார். அப்புறம் கிட்னி பாதிப்பை வந்து கொடுப்பார். சிறுநீரக வியாதிக்கு வந்து அதிபதியும் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் கிட்னி பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு அப்படின்னாலே வந்து சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கும், இந்த துலா ராசி வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது நடக்கும். சரி, இப்போது மார்ச் மாத கிரக அமைப்பு எப்படி இருக்குது? சுக்கிர பகவான் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் வந்து அமர்ந்திருக்கிறார். சரி, உங்கள் ஜென்ம ராசி ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதான்னா எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவகிரகம் பார்க்கல. உங்கள் ராசி வந்து நியூட்ரலாக இருக்குது. உங்கள் ராசி அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் உச்ச பலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். ராசியாதிபதி வந்து உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறது அவர் அற்புதமான அமைப்பு. ஆனால் அவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து ஒரு மறைவு ஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம், ஒரு போராட்டங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறது. 6ஆம் இடத்துல வந்து ப்ளஸ்ஸான விஷயங்களும் இருக்குது, மைனஸான விஷயங்களும் இருக்குது. அப்போ 6ஆம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி வந்து உச்சபலம் அடையும் போது 6ஆம் இடத்துல இருக்கிற அந்த ப்ளஸ்ஸான பலன்கள் வந்து நடக்கும். துளாராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை அமையாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வந்து அமையும். ஏதாவது வழக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா வந்து அதில் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் வந்து பேங்க்கில் ஏதாவது லோன் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, ஒரு பெரிய தொகை வந்து கடனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அது எல்லாமே வந்து கட்டாயம் வந்து செலெக்ஷன் ஆகி அந்த அமௌண்ட் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து அது 6ஆம் இடமா இருக்கிறதுனால கொஞ்சம் போராட்டங்களும் இருக்கத்தான் செய்யும். ஒரு விஷயத்தை வந்து நம்ம எதையுமே வந்து கொஞ்சம் போராடி பெறக்கூடிய ஒரு தன்மை தான் வந்து இருக்கும். ஆனால் இருந்தாலும் உங்கள் ராசியாதிபதி வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறதுனால அந்த போராட்டத்தில் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து வெற்றி கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாவகிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இதில் துளாராசிக்காரங்க வந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும். வேற்று மொழி, வேற்று மதம், வேற்று இனத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல அவர் நீச்ச பலம் அப்படின்னாலுமே சுக்கிரன் வந்து அந்த இடத்துல உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறதுனால புதன் பலம் அடைஞ்சிருவார். கல்வி படிக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நல்லா படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும். 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வர்றாங்க.
அதுக்கப்புறம் ஒரு முக்கிய விதியாக வந்து ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, துளாராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்குள்ள வந்து பயிற்சி ஆக போகிறார். எப்போ? மார்ச் 30ஆம் தேதி. எப்பவுமே சனி பகவான் வந்து ராசிக்கு வந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்களில் வந்து வரும்போது நல்ல அற்புதமான பலன்கள் வந்து வழங்குவார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு மார்ச் 30ஆம் தேதி வந்து சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். இது வந்து நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி வந்து கொடுக்க போகுது. வேலைக்காரங்களை வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிற துளாராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. ஏன்னா சனி பகவான் எப்பவுமே வந்து ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் வந்து ராஜ யோகாதிபதி. அவர் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறது, 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்களை வந்து கெடுத்து உங்களுக்கு நன்மையான பலனை வந்து கொடுப்பார். 6ஆம் இடங்கிறதா வந்து கடன், நோய், எதிரிகளை வந்து குறிக்கிறது. அந்த இடத்துக்கு வந்து சனி பகவான் போகும்போது எதிரிகளுக்கு வந்து பலம் இருக்காது. நோய் இருந்ததுன்னா வந்து நோயை கெடுத்துருவார். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆரோக்கியமான விஷயங்கள் வந்து நடக்கும். பொதுவாகவே ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சனி போகிறது யோகம் அப்படின்னாலுமே ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் வந்து நல்ல ராஜ யோகமான பலன்களை வந்து கட்டாயம் வந்து சனி பகவான் வந்து வழங்குவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு தான். திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து உறுதியாக வந்து நடக்கும். அதில் வந்து செவ்வாய் பகவான் கொஞ்சம் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால ஒரு சின்ன தடைகளுக்கு பின்னால் திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய மகாலட்சுமி வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரையும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.